சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகின்றோம். இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடுகள், காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று நம்முடைய திருமடத்தில் அமெரிக்கா ஜன்னி சிவகுமார் அவர்களின் ஏற்பாட்டில் மகளிர்களுக்கான கால்பந்து போட்டி காலை 9 மணி முதல் 1 மணி வரை நடைபெறுகின்றது. அதிலும் பிற்பகலில் அடிகளாரின் மரகத விழாவையொட்டி தொடங்கப்பெற்ற வனம் அறக்கட்டளையிலே கைலை குருமணி அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்வுகள் 5 மணி அளவில் நடைபெற இருக்கின்றன. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.